Vijay அவருடைய கட்சியின் முதல் மாநில மாநாட்டை நடத்தி முடித்ததுக்கப்புறம் பல அரசியல் கட்சிகளை கொஞ்சம் அசைச்சிருக்கு, பதட்டத்தில் வச்சிருக்கு.
பல அரசியல் கட்சிகள்னா பேர் சொல்ல முடியும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக, அதிமுக ஒன்றுக்கு மேலேன்றதால பலன்னு சொன்னேன். ஆக தமிழகத்தில் இருக்கிற பாஜக உள்பட எல்லா கட்சிகளையுமே தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தில் வைத்திருக்கிறது. அவருக்கு ஒரு ரியல் அச்சம்னா அவருடைய ஓட் பேங்க்கில் பெரிய ஓட்டையை விஜய் போட்டுருவார்னு அவர் பயப்படுறாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி 8% வாங்குறார் 15 வருஷமாக சீமான் கட்சி நடத்தின்னு சொன்னால்,
10 பேர் வெளியில போனாங்க அப்படின்னா 100 பேர் வந்து சேர்றதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த நிலைமையில தான் இப்ப நாம் தமிழர் இருக்கு. அதை பத்தியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்ட்டு சொல்றாங்க.
தலைவரே இது ரயில் பயணம் மாதிரி, இந்த ஸ்டேஷனில் 10 பேர் ஏறுவான், அடுத்த ஸ்டேஷனில் 15 பேர் ஏறிடுவான், இறங்கிடுவான், இதெல்லாம் போயிட்டே இருக்க வேண்டியதானே. இப்போ சீமானுடைய இதுவும் 10 பேர் போனால் 100 பேர் வருவான்றதெல்லாம் இல்லை. ஏன் அந்த 10 பேர் போகணும்? இது தேயும் தேய்பிறை காலம்தான் இனி சீமானுக்கு. இங்கே சீமானை விடுங்க, அவர் பெரிஃபெரியல் ஆக்டர். முதலமைச்சராக இருக்கிற 75 வருஷம் கட்சி நடத்துகிற திமுக தலைவரே எப்படி தடுமாறுறாரு, எவ்வளோ எந்த அளவுக்கு அச்சப்பட்டு போயிருக்காரு, அவருடைய வார்த்தைகளை கவனிச்சிங்களா நீங்கள்? என்ன சொல்கிறாரு? இவர் பையன் மட்டும்தான் அரசியலுக்கு வரணும், இவர் குடும்பம் மட்டும்தான் அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறாரா? அப்போது சீமான் மட்டுமல்ல தடுமாற்றத்துக்கு ஆளாயிருக்கிறது, முதலமைச்சர் உள்பட ரொம்ப பதட்டத்தில் இருக்கிற ஒரு பட்டத்து இளவரசர் உதயநிதி தான். ஏன்னா அவர் 2026க்கு அப்புறம் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரலான்னு கனவுல இருந்தார். இப்போ குறுக்கால திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்கும்போது
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகரான திரு mathivaanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியில் பல குழப்பங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக நேற்று வந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து பல நிர்வாகிகள் வந்து கட்சியை விட்டு வெளியேறியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாதி ரீதியான விஷயங்கள் வந்து கட்சியில் நிறைய நடக்குது. அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் வந்து சரியான பதில் வரல, மரியாதை குறைவாக வந்து நடத்துகிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இது குறித்து சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போது நேர்மையாளவன் எப்போவுமே வந்து ஒரு சர்வாதிகார போக்கில் தான் இருப்பாங்க, அப்படி இருந்தால் தான் கட்சி நடத்த முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய பதில்?
அதாவது நேர்மையாளராக ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் சர்வாதிகாரியாக தான் இருக்கணுன்ற அந்த தத்துவம் இருக்குது இல்லைங்களா? அது நான் உடன்படலை.
ஏன்னா அப்படின்னா சர்வாதிகாரியாக இல்லாத ஜனநாயகத்தில் நம்பிக்கையாக இருந்து செயல்படுற எல்லாரும் நேர்மையற்றவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வருது. சீமான் வந்துங்க ரொம்ப பதட்டத்தில் இருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது விக்கிரவாண்டியில் விஜய் அவருடைய கட்சியின் முதல் மாநில மாநாட்டை நடத்தி முடித்ததுக்கப்புறம் அதனுடைய மாநாட்டில் அவர் பேசந்து அந்த மாநாடு அடைந்த பிரம்மாண்டமான வெற்றி, இதெல்லாம் வந்து பல அரசியல் கட்சிகளை வந்து கொஞ்சம் அசைச்சிருக்கு, பதட்டத்தில் வச்சிருக்கு.
பல அரசியல் கட்சிகள்னா பேர் சொல்ல முடியும்.
குறிப்பாக பாமக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, திமுக, அதிமுக, ஒன்றுக்கு மேலேன்றதால பலன்னு சொன்னேன். ஆக தமிழகத்தில் இருக்கிற பாஜக உள்பட எல்லா கட்சிகளையும், அனைத்து கட்சிகள்னு சொன்னதை மாற்றிடுறேன், எல்லா கட்சிகளையுமே தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தில் வைத்திருக்கிறது. அதில் குறிப்பாக சீமானுடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள் விக்கிரவாண்டிக்கு முன் விக்கிரவாண்டிக்கு பின்னுன்னு பிரிச்சுக்கலாம். விக்கிரவாண்டிக்கு பின்னால் அவருடைய எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பு, தலைமை பண்பு எதுவுமே இல்லாமல் சகட்டு மணிக்கு எதிர்ப்பவர்களை ஏசுவது என்பது ஒரு சரியான பண்பாக எனக்கு தெரியல. ரெண்டாவது, அவருக்கு ஒரு ரியல் அச்சம்னா அவருடைய ஓட் பேங்க்கில் பெரிய ஓட்டையை விஜய் போட்டுருவார்னு அவர் பயப்படுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இன்றைக்கி 8% வாங்குறார் 15 வருஷமாக சீமான் கட்சி நடத்தின்னு சொன்னால், இந்த 8%ல் அநேகமாக வந்து 7% இளைஞர்கள் தான். இளைஞர்கள் 18 வயசுலேருந்து ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களை தான் ரொம்ப அவருடைய கட்சி பேஸாக நான் கருதுகிறேன். அப்போ இன்றைக்கி அதை விட பவர்ஃபுல்லான ஈர்ப்பு சக்தி உள்ள விஜய் வந்து இப்போ அரசியல் களத்தில் நேரடியாக வந்துட்டதால் அவர்கிட்ட வந்து தன்னுடைய கட்சியின் ஒரு பெரும்பகுதி போயிடுமோ, அவர்கிட்ட இழந்துடுவோமோ நம்முடைய செல்வாக்கை அப்படின்ற அச்சத்தில் முதல் நாள்லேருந்து இருக்கார். இல்லைன்னா தம்பி தம்பின்னு சொல்லி முதல் நாள் வரைக்கும் அவர் என்ன சொன்னாலும் என் தம்பி அப்படின்னு பேசிகிட்டு இருந்த ஒருத்தர் மாற்றா கருத்து சொன்னதாகவே இருக்கட்டும், அவர் சொன்ன கருத்து தவறாகவே இருக்கட்டும், மாநாட்டில் அவர் பேசுனது சரியில்லாமலே இருக்கட்டும், அதை விமர்சனம் செய்வது. இப்போ பூனை தன் குட்டியை பிடிக்கிற மாதிரி தான் பிடிக்கணும் இல்லையா? பூனை எலியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டாரு. தம்பியெல்லாம் நம்ம அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம். அப்போ அவர் தம்பி என்ற நிலையிலிருந்து விஜயை தன்னுடைய ரைவல், பகையாளி, எதிராளி, தன் குடியை கெடுக்க வந்த கோடாரி காம்புன்னு நினச்சிட்டார் போல இருக்கு. அதன் காரணமாக அவருடைய பேச்சில் நிதானம் இல்லாத, அதாவது நாகரிகமான வார்த்தைகள் இல்லாமல் எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. அது நம்ம ஊடகங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி நீங்கள் சொன்ன அந்த திருநெல்வேலி இஷ்யூ நானும் தொலைக்காட்சியில் பார்த்தேன். ஒரு தலைவர் வந்து தன்னுடைய கட்சியினுடைய உறுப்பினர், அனுதாபி, கட்சியை நேசிக்கிறவர், கட்சியில் பொறுப்பில் இருந்தவங்க, அவங்க மேலெல்லாம் இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துவது என்பது ஒரு ஜனநாயக விரோத செயலாகத்தான் நான் பார்க்குறேன்.
சார், அவர் தான் சொல்கிறார்ல சார், கட்சியினுடைய விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கணும், இல்லாதவங்க எப்பேற்பட்ட கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் கட்சியை விட்டு வெளியே போங்க அப்படின்ட்டு சொல்கிறாருல்ல.
இல்லைங்க, கட்சியினுடைய விதிமுறைகள் என்பது என்னங்க? கருத்து சொல்கிறதுக்கு தானே இவர் கூட்டம் கூட்டுறாரு. இப்போ நேற்று நடந்த கூட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் கட்சியினுடைய நிர்வாகிகள், செயல்பாட்டாளர்களுடைய கூட்டம்.
நிர்வாகிகள்.
அதில் வர்றவங்கெல்லாம் இவர் பேசுகிறத கேட்டுட்டு அப்படியே போகணுன்னு நினைக்கிறாரா? இல்லை கலந்துரையாடல்னா போத்வே இருக்கணும் இல்லையா? ஆனால் இவர் பேசி முடிச்சிட்டு இவரே முடிச்சிருவார், வேறு யாரும் இனி பேசக்கூடாதுன்னா அப்போ அதில் டூ வே கம்யூனிகேஷனே இல்லையா, ஒன் வே கம்யூனிகேஷன் தானே இருக்குது. இது வந்து அவர் கட்சிக்கே நல்லதில்லை, அவர் கட்சியின் வளர்ச்சிக்கும் நல்லதில்லை, ஆரோக்கியமான ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. அதனால் அவர் வந்து தவறுக்கு மேல் தவறு பண்ணிகிட்ருக்காரு. என்னுடைய கணிப்பு 2026க்குள்ளே இந்த கட்சி எந்த வேகத்தில் வளர்ந்ததோ அதே வேகத்தில் கரைஞ்சிரும் தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்சியை விட்டு இவ்வளோ பேர் வெளியில் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர்களில் இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட அது சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது கட்சியிலேருந்து 10 பேர் வெளியில் போனாங்க அப்படின்னா 100 பேர் வந்து சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த நிலைமையில தான் இப்போ நாம் தமிழர் இருக்குது, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு கருத்திற்கு உங்களுடைய பதில்?
எங்கள் தொழிற்சங்கங்களிடையே போட்டியெல்லாம் வரும். அப்போ ஒரு தொழிற்சங்க தலைவர், ரொம்ப அதாவது சிறுபான்மையான தொழிற்சங்க தலைவர், அவர் என்கிட்ட பேசுனது எனக்கு இப்போ ஞாபகம் வருது நீங்கள் சொன்னது. அவர்கிட்ட நான் ஒரு முறை கேட்டேன், என்னங்க நிறைய பேர் கருத்து வேறுபாடில் போயிட்டுருக்காங்களே, இருக்கிறதே சின்ன சங்கம், நீங்கள் கொஞ்சம் பேசி சரி பண்ணுங்களா அவங்களன்னு. அப்போ அவர் சொன்னார், தலைவரே இது வந்து ரயில் பயணம் மாதிரி, இந்த ஸ்டேஷனில் 10 பேர் ஏறுவான், அடுத்த ஸ்டேஷனில் 15 பேர் ஏறிடுவான், இறங்கிடுவான், இதெல்லாம் போயிட்டே இருக்க வேண்டியதானே. இப்போ சீமானுடைய இதுவும் 10 பேர் போனால் 100 பேர் வருவான்றதெல்லாம் இல்லை. ஏன் அந்த 10 பேர் போகணும்? 15 வருஷமாக இந்த இயக்கத்துக்காக அவங்க அந்த துணி, அந்த கண்ணோட்டத்திலேயே ஒரு அகம்பாவம் ஆணவம் தெரியுது. இப்போ 10 பேர் போனால் 100 பேர் வருவான்றது அது நடக்குமா நடக்காதா அது அவங்க தான் பார்க்க போகிறாங்க. ஆனால் என்னுடைய அடிப்படையான கேள்வி, ஏன் அந்த 10 பேர் போகணும்? இது வந்து தேய்பிறை காலம்தான் இனி சீமானுக்கு. அதனால் அவங்க அணுகுமுறை வந்து கட்சியில் அவர் ஒரு 4-5 பேர் இருந்துக்கிட்டு அவங்க அந்த கட்சியை வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக, ஜனநாயக ரீதியாக செயல்பாடுகள் இல்லாமல் ஒரு சர்வாதிகாரமாக நடத்தணும்னு பார்க்குறாங்க. அது வெற்றி பெறாது.
அதான் அவரே சொல்றாரு, எப்போவுமே நேர்மையானவர்.
இல்லை, அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்களே, நேர்மையானவர்கள் தான் சர்வாதிகார மனப்பான்மை. அது தவறான கண்ணோட்டம், தவறான அணுகுமுறைங்க, அது தவறுங்க. அவர் சொல்கிறத நான் ஏற்றுக்க முடியாது, யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜயினுடைய வரவிற்கு பிறகு சீமான் அவர்களுடைய பேச்சு, அவருடைய அணுகுமுறை சொல்லப்போனால் வந்து நிறைய இடங்கள்ல வந்து டைரக்ட் அட்டாக்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இங்கே சீமானை விடுங்க, அவர் வந்து பெரிஃபெரியல் ஆக்டர். சீமான் வந்து பெரிஃபெரியல், அதாவது பாலிட்டிக்ஸில் அவர் ஒரு பெரிய த்ரெட்டு கிடையாது. முதலமைச்சராக இருக்கிற 75 வருஷம் கட்சி நடத்துகிற திமுக தலைவரே எப்படி தடுமாறுறாரு, எந்த அளவுக்கு அச்சப்பட்டு போயிருக்காரு, அவருடைய வார்த்தைகளை கவனிச்சிங்களா நீங்கள்? புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவன்லாம் திமுக ஒழிச்சிடுறேன் அழிச்சிடுறேன்றானுங்க. இந்த ஒருமையில் பேசுவது எப்போ நடக்கும்னா, இப்போ உங்கள் வாதத்தில் நீங்கள் வாதத்தில் வெல்ல முடியலன்னா கல்லை தூக்குவாங்கன்னுவாங்க கிராமப்புறத்தில். If you are not able to win over the rival in any argument, then you will take the stones. அதுபோல் இன்றைக்கி ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் அவரும் வந்து பண்பு மறந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரை கரப்பாம்பூச்சின்றாரு, இவர் வந்து எவன் எவனோ வந்தவன் போனவன். ஏங்க, ஒரு நடிகர் ஒரு 50 வயசான ஆள் இல்லையா, பொது வாழ்க்கைக்கு வந்திருக்காரு. புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவன்லாம் திமுகவை ஒழிச்சிருவான் அழிச்சிருவான்னு வரானுங்க. என்ன சொல்கிறாரு? இவர் பையன் மட்டும்தான் அரசியலுக்கு வரணும், இவர் குடும்பம் மட்டும்தான் அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறாரா? அப்போது சீமான் மட்டுமல்ல தடுமாற்றத்துக்கு ஆளாயிருக்கிறது, முதலமைச்சர் உள்பட. இன்னைக்கு முதலமைச்சர் வந்து மாவட்ட வாரிய ஆய்வுக்கு போகிறார, 3 வருஷமாக போனாரா? போனாங்களா? இன்னைக்கு இந்த ஆய்வு என்ற பேரில் அவங்க வந்து தங்களுக்கு ஏற்படக்கூடிய சரிவுகளை சரி செய்ய உள்கட்சி பஞ்சாயத்தெல்லாம் முடிக்க அரசு செலவில் இதை நடத்துகிறாங்க. சரி, நீங்கள் யோசித்து பாருங்கள், தேர்தலுக்கு இன்னும் 17-18 மாதங்கள் இருக்குது.
இந்த 17-18 மாதங்கள் இருக்கும்போது கடைசி ஒரு 3 மாதம் 4 மாதம் அரசாங்க செலவிலேயே பிரச்சாரம் பண்ணுறது, அது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்னு வச்சுங்க. ஆனால் இவங்க 1.5 வருஷத்துக்கு முன்னாலே ஆரம்பிச்சிட்டாங்களாங்க, ஐயா அப்பாவும் பிள்ளையும்.
அப்ப இது வந்து கள ஆய்வு கிடையாது, ஒரு பிரச்சாரம்ட்டு சொல்ல வரீங்க.
ஆமாம்மா, தேர்தல் பிரச்சாரம் அப்பட்டமாக மக்கள் வரி பணத்தை பயன்படுத்திக்கிட்டு திமுக 2 பேரும் சேர்ந்து கள ஆய்வுன்னு சொல்லிட்டு, ஏன் திமுகவில் வேற ஆளே இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அருவருப்பாக இருக்குது. திமுக என்ற ஒரு மாபெரும் கட்சி, அது 75 வருஷம் பாரம்பரியம். அது ஏற்ற இறக்கத்தெல்லாம் பார்த்து பதவியில் இருந்த வருஷத்துக்கு ஈக்குவலாக பதவியில் இல்லாமலும் இருந்திருக்கு. 1977 எம்ஜிஆர் கிட்ட தோத்த பிறகு திமுக தலைவர் கருணாநிதி, அதுக்கப்புறம் இவர் ஸ்டாலின்லாம் கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சதே கிடையாதுங்க. எல்லாருமே திமுக எல்லாருமே பதட்டத்தில், ரொம்ப பதட்டத்தில் இருக்கிற ஒரு பட்டத்து இளவரசர் உதயநிதி தான். ஏன்னா அவர் 2026க்கு அப்புறம் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரலான்னு கனவுல இருந்தார். இப்போ குறுக்கால வந்து திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்கும்போது எல்லாருக்குமே நான் தான் சொன்னேனே, இதில் வந்து யாரும் சொல்லிக்கலாங்க, எங்களுக்கு அச்சம் இல்லை, நாங்கள் இந்த இயக்கம் 75 வருஷ இயக்கம். அப்புறம் நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு அச்சம் இல்லை பயம் இல்லைன்னா ஏன் கூட்டணி தொடரும், எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, விரிசல் இல்லை, அப்படி இப்படின்னு டெய்லி காலையில் எழுந்தா கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்க பாட்டுன்னு நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படின்றாங்க. இது டெய்லி வந்து சத்தியமணி என் புருஷன் இவர் தான், என் புருஷன் இவர் தான்னு ஒரு மனைவி வந்து காலங்காத்தால டெய்லி சத்தியம் பண்ணால் எப்படி இருக்கும்? கூட்டணிகள் என்பது எப்போ வேணாலும் மாறலாங்க. ரெண்டு கட்சிகளிடையே கூட்டணி என்பது ஒத்த கொள்கைகளின் அடிப்படையில், ஒத்த அபிப்பிராயத்தின் அடிப்படையில் தான்.
இப்போ இதுல வந்து கூட்டணி ரிலேட்டபிளா thirumavalavan அவர்கள் பேசுறதெல்லாம் பாக்குறீங்களா?
எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தானேங்க இருக்கோம். அரசியல் விமர்சகர்னா 24 மணி நேரமும் நடக்கிற விஷயங்கள் தொலைக்காட்சி கொண்டு வந்து கொடுத்துட்றீங்கல்ல நீங்கள்.
இல்ல, அவரு தான் சொல்றாருல்ல கூட்டணி ரிலேட்டபிளா எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு.
ஏங்க அவர் இன்னைக்கு சொல்கிறாருங்க, இது வந்து 2026 தேர்தல் அறிவிக்கப்படும் போது இதே சொல்கிறாரா? நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன் கூட்டணி பற்றி பேசுகிறதால. இப்போ மார்க்சிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகள் அவங்களுடைய செல்வாக்கு 5% 6% இருக்கலாம். 1%னா கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டிப் காம்படிஷனில் even one vote that counts, ஒரு ஓட்டில் ஜெயித்தவங்களாம் இருக்காங்க. அதனால் இடதுசாரிகள் எப்படி திமுக கூட்டணியில் இருப்பாங்க, இருக்க மாட்டாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அவங்கள தெரிஞ்சவன்ற முறையில். எப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம், அதை நடத்துனது சிஐடியு மூத்த தொழிற்சங்க தலைவர் சவுந்தரராஜன். அதை பற்றிலாம் பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த போராட்டம் 1800 தொழிலாளரில் 1400 பேர் போராடுறான். ஆனால் அந்த தொழிற்சங்கத்தை நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம்னு திமுக ஆட்சியாளர்கள் ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸை சொல்லிக்கிட்டு நிர்வாகத்துக்கு துணை போனாங்க. பேச்சுவார்த்தைக்கு போன அந்த 3 மந்திரிகளும் நிர்வாகத்தின் ஏஜென்ட்டுகள் மாதிரி செயல்பட்டாங்கன்னு அந்த தொழிற்சங்க தலைவர்களே பொது வெளியில் பேசினாங்க. இப்போ அவங்க போராட்டத்தை 33 நாளோ 34 நாளோ பண்ணி சம்பளத்தெல்லாம் இழந்து முடிச்சிட்டாங்க. என்ன செட்டில்மெண்ட்டு? ஒன்றும் இல்லை. அரசியல் நிர்பந்தம். கூட்டணியில் இருக்கீங்க நீங்கள். எங்கள் தொழிலாளி போராட்டத்துக்கும் இப்போ சிஐடியு ரொம்ப நாளைக்கு இப்படி ஓட்ட முடியாது. இப்போ அடுத்தது வந்துடுச்சு பாருங்கள், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். அவங்க 2-3 நாளைக்கு முன்னால் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அரசு ஊழியர்ன்றதால கட்சியை சொல்லிக்க முடியாது, சிஐடியூவில் அஃபிலியேட்னு அறிவிச்சிக்க முடியாது. ஆனால் அது ஒரு சிபிஎம் கட்சியின் சார்பு சங்கம் தான். எல்லா இடத்துலையும் இருக்குது ஒரு ஒரு கட்சி சார்பான சங்கங்கள். அப்போ அவங்க சொல்கிறாங்க, MK Stalin அவர்கள் முதல்வராகிறதுக்கு முன்னால் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ எங்கள் பிரச்சனையெல்லாம் ரொம்ப ஆதரவோ காட்டினார், பேசினார், எங்கள் மாநாட்டில் வாக்குறுதி கொடுத்தார், தேர்தல் உறுதிமொழியில் கூட பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு நாங்கள் அமுல்படுத்துவோம்லாம் சொன்னார். ஸோ அந்த அடிப்படையில் நாங்களும் அவரை ஆதரித்தோம். ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் ஆச்சு, எந்த கோரிக்கையும் நிறைவேற்றலை. அது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுலாக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா தொகுப்பூதியத்தில், அவங்கள நிரந்தரப்படுத்தணுன்றதையும் சரி, எதுவுமே நிறைவேற்றலை. ஏன் போக்குவரத்து கழகங்களில் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு அவங்க பென்ஷன் இதுவே கொடுக்கறதில்ல. அது ஒரு 7-8 ஆயிரம் கோடி பெண்டிங் வச்சுருக்காங்க. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொதிப்படைஞ்சு போயிருக்காங்க. இந்த கொதிப்பை எவ்வளோ நாளைக்கு வந்து அவங்க அடக்கி வைப்பாங்க? கட்சி ஆட்சி இருக்குது அப்படின்னு இல்லை. அதனால தான் அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, 2026 மறுபடியும் நாங்கள் ஸ்டாலினை எதிர்கட்சி தலைவர் ஆக்குவோம், அப்போ தான் எங்களுக்கு அவர் வந்து ஆதரவாக பேசுவார், நடப்பாருன்றாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டு அட்டாக் இல்லையா? அப்போ தொடர்ந்து இன்னும் 18 மாதத்தில், இப்போவே 2 மாதத்தில் சாம்சங் வந்தாச்சு, அரசு ஊழியர் சங்கம் வந்தாச்சு. இப்படியே இருந்துகிட்டு இருந்தால் சிபிஎம் சிபிஐ கட்சிகள் என்ன ஆனாலும் நாங்கள் திமுகவை தான் ஆதரிப்போம் அப்படின்னு நிற்க முடியுமா? அவங்களுடைய ஓட் பேங்க் அவங்க கான்ஸ்டுவன்சியே போயிட்டுருக்கு. அப்போ இது வந்து நிச்சயமாக 2026 யார் இருக்கிறாங்களோ இல்லையோ திமுகவோட கம்யூனிஸ்டுகளால் இருக்க முடியாது. இப்போ கம்யூனிஸ்டுகள் இருப்பதுக்கு அடிப்படை காரணம் என்ன திமுகவோட? ஏன்னா அவங்க அதிமுகவோட இருந்ததே இல்லையா, மாறி மாறி தான் இருந்திருக்காங்க. திமுகவோடு இப்போ இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா பாஜக எதிர்ப்பு. இப்போ இந்த பாஜக எதிர்ப்புன்ற அந்த பூச்சாண்டியை காட்டிட்டு தாங்க MK Stalin பல கட்சிகளை இன்க்ளூடிங் விசிகா வந்து தன்னுடைய கூட்டணியில் வச்சிட்ருக்காரு. இப்போ அவங்க பாஜக எதிர்ப்பே இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு. திரு விஜய் அவங்க மாநாட்டில் ரொம்ப சப்டிலாக சொன்னார், அண்டர் ஹேண்ட் டீலிங் வச்சிட்டு இருக்கீங்கன்னு. திமுக பாஜகவுடன் திரைமறைவில் உறவு வச்சுக்கிறாங்க, நல்லுறவு வச்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ இது மாதிரியான ஆட்களுடைய பாஜக எதிர்ப்பும் இன்றைக்கி கேள்விக்குறியாயிடுச்சு. அடுத்தது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் BJP is not a big player. அவங்க இப்போ சொல்லிக்கலாம் 15% இருக்குது எல்லார் ஓட்டையும் சேர்த்துக்கிட்டு, ஆனால் நிச்சயமாக 4-5% கூட கிடையாது, அது கூட குறைஞ்சிரும். விஜய் வந்ததால் எல்லா இளைஞர்களும் போல் எல்லா ஒரு மாற்றம் வேணுப்போ. திமுகவுக்கு எதிரானவங்க தாங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக எதிர்ப்பு தான் அவங்க கோர் ஓட்டர்ஸ், நாம் தமிழர் இதெல்லாம். இப்போ திமுக எதிர்ப்பை எல்லாரையும் விட நான் ரொம்ப பாயிண்டடாக ஊசலாட்டம் இல்லாமல் பண்ணுறேன்னு சொல்லி வந்தாங்கன்னா அதிமுகவுக்கே சிக்கல் வரும். ஏன்னா அதிமுகவுடைய மெயின் கான்ஸ்டுவன்சியே திமுக. திமுக ஒரு தீய சக்தின்னு ஜெயலலிதா அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போது இன்றைக்கி வந்து தேவையில்லை, இடதுசாரிகள் வந்து தொடர்ந்து திமுகவை அதனுடைய மக்கள் விரோத, இப்போ வருமான இது சொத்து வரி ஏற்றினாங்க, 2 வாட்டி ஏற்றிட்டாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, தொழிலாளர் பிரச்சனைகள், ஆசிரியர் போராட்டங்கள், இதெல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இடதுசாரிகள் எதுக்காக திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்? பாஜக எதிர்ப்புக்காகவா? அது கேள்வியே வரலையே, எழலையே. பாஜக எதிர்ப்பு என்பது 2026 பாஜக வந்து நோட்டாவோடு தான் போட்டி போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இங்கே it is not a threat. அதனால் வந்து ஓப்பனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக விசிகா என்னுடைய அனுமானம், நான் வந்து ஆரூடம் சொல்ல, என்னுடைய அனுமானம் நிச்சயமாக 2026 திமுக கூட்டணியில் இடதுசாரிகள் இருக்க மாட்டாங்க, அதே போல் விசிகா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படின்னா ஏ ட்ரமாட்டிக் சேஞ்ச் வரும். என்னை பொறுத்தவரையில் நிறைய பேர் பேசுகிறாங்க, ஊடகங்கள்லாம் சொல்கிறாங்க, விஜய் வந்து இப்போ தான் வந்திருக்காரு, he has not proved, அவருடைய ஓட் பவரை ப்ரூவ் பண்ணல, ஆகவே அவரை முதலமைச்சராக வர்றதுக்கு ஆசைப்படக்கூடாது.
20% இருக்கிற அதிமுகவோட கூட்டணி வச்சாருன்னா துணை முதல்வர் ஆயிடலாம். இன்னவோ அவர் இவங்க கிட்டலாம் நான் துணை முதல்வர் ஆகிறதுக்காக தான் அரசியல் நடத்துகிறாரா? 200 கோடி 250 கோடி சம்பளத்தை விட்டுட்டு 10 வருஷம் இன்னும் கேரியர் இருக்குது அவருடைய அரசியல் இது சினிமா இது அதெல்லாம் விட்டுட்டு அவர் வராருன்னா துணை முதல்வர் ஆகிறதுக்கா? அப்போ கொச்சப்படுத்துகிறாங்க. உண்மையிலே இன்றைக்கி விஜய் என்ன ஆலோசனை கேட்டாருன்னு நான் சொல்லுவேன், Vijay should not align with any party which has ruled Tamil Nadu so far. 1967லேருந்து இன்னை வரைக்கும் 57 வருஷத்துக்கு மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க இல்லையா திராவிட கட்சிகள். இந்த எந்த கட்சியோடும் அவர் கூட்டணி வைக்கக்கூடாது. அதுக்காக கூட்டணியை வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, தனி மரம் தோப்பாகாது.
இவங்களோட வைக்கக்கூடாது.
ஆட்சியில் இருந்து தமிழ்நாட்டில் பல்வேறு அநியாயங்களை, ஊழல்களை, நிர்வாக சீர்கேட்டை நடத்தியிருக்காங்க பாருங்கள். அவங்களோட போய் நீங்கள் அலையன்ஸ் வச்சா நீங்களும் 10ஓட 11 தான். அப்போ நீங்கள் தனித்து தெரியணும். நீங்கள் வந்து எல்லாருக்கும் போல் அரசியலுக்கு வரல, அது எல்லாருக்கும் தெரியுது. அவர் வந்து எல்லாரையும் போல் சம்பாதிக்கிறதுக்காகவோ சொத்து குவிப்பதற்காகவோ அரசியலுக்கு வரல, புகழுக்காகவும் வரல. ஏன்னா இப்போவே internationally is a acclaimed star, super ஸ்டார்னு அவர் சொல்லிக்கலைன்னா கூட அவர் தான் வந்து இன்றைக்கி இந்தியாவில் மிகப்பெரிய 2-3 பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து திரு விஜய் வந்து இருக்கார். ஸோ புகழுக்கோ விளம்பரத்துக்கோ பணத்துக்கோ இல்லை, அவர் வர்றது வந்து ஒரு நல்ல மாற்றம் பண்ணும் அரசியலில். அரசியலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா அரசாங்கம் வேணும். வெறும் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கலாம். பெரியார் கழகம் கூட தான் வீரமணி சொல்லிகிட்டு இருக்கலாம் எல்லாம் நாடு நல்லா இருக்கணும்னு. அரசியலில் போட்டி போடாமல் அதிகாரத்தை கைப்பற்றாமல் யாராலையும் எதுவும் மக்களுக்கு நல்லது செய்ய முடியாது. அப்போ ஒரு நல்ல நோக்கத்துக்காக வர்றவர் இந்த மாதிரி ஆண்ட கட்சிகள் இருக்கு இல்லையா, இவங்களோடெல்லாம் சேர்ந்து தன்னுடைய ஒரு இன்றைக்கி என்ன சொல்கிறோம், விஜய் மேலே எந்த ஊழல் கரையும் இல்லை, எந்த களங்கமும் இல்லை. இப்போ இவர் அதிமுகவோட சேர்ந்தாருன்னு வச்சிங்க, என்ன ஆகும்? டான்சி வழக்குலேருந்து எல்லா வழக்குக்கும் இவர் பாத்தியதை ஆயிடுவார். ஆகவே அந்த தப்பை அவர் செய்யக்கூடாது. ஸோ அதனால் ஆளுங்கட்சியின் தவறுகள், கடந்த காலத்தில் அவங்க மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றியிருக்கிற போக்கு, அதே போல் தமிழ்நாட்டின் நிதி நிலைமை கடனில் தள்ளாடுது தமிழ்நாடு. அப்போ இது மாதிரியான விஷயங்களை மக்கள் முன்னால் கொண்டு போய் இயக்கங்களை, வெகுஜன இயக்கங்களை அவர் நடத்தணும். அதில் ஆதரித்து வர்ற கட்சிகளை சேர்த்துக்கலாம், ஆண்டவங்க வர முடியாது இல்லையா?
Okay okay sir,
அதனால் அப்படி போராட்டம் அது இதுன்னு தான் அது வரணுமே தவிர கணக்கு போட்டு எனக்கு 10 அவருக்கு 20 இருக்குது, நான் டெப்டி சிஎம், இந்த கதையெல்லாம் அரசியலில் நடக்காது.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.